வணக்கம் நண்பர்களே. பொதுவாக ஜீவராசிகள் எல்லாமே தன்னுடைய பிழைப்பிற்காக, தன்னுடைய ஜீவனத்திற்காக ஏதாவது ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். ஆனா எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரே மாதிரியான காரியங்கள் அப்படிங்கிறது கிடையாது. ஒவ்வொரு ஜீவராசிகளுமே ஒவ்வொரு விஷயங்களை ஸ்பெஷலிஸ்டாக இருக்கும். மனிதர்களுக்கும் அப்படித்தான். எல்லா விஷயங்களையுமே திறம்பட செயல்படுத்திட முடியாது. ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான தனித்துவமான டேலண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஆனா அதே நேரம் என்னதான் திறமை இருந்தாலும் கூட அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் அந்த திறமையை நமக்காக பயன்படுத்திக்க முடியும். அப்படி அமைப்பு இல்லாத பட்சத்துல அந்த திறமையானது வெறும் திறமை மட்டும்தான், அதனால பிரயோஜனம் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி ஜோதிடத்துல ஒவ்வொருத்தருக்கும் என்ன மாதிரியான ஜீவன அமைப்புகள் இருக்கு, அதை எப்படி அவங்க செயல்படுத்துறாங்க, அதுல என்னென்ன விஷயங்கள் அவங்களுக்கு பொருந்தும் பொருந்தாது அப்படிங்கறதெல்லாம் தனித்தனியாகவே சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். அந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே லக்னத்திற்கு மேஜரா பொருந்தும். அதுவே நீங்க ராசியாக பாக்குறீங்க அப்படின்னா அதுல ஒரு 50% தான் உங்களுக்கு சான்ஸ் இருக்கும். அதாவது ராசியாக இருக்கும் பட்சத்தில் இந்த மாதிரியான அமைப்புகள் தான் உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறது முழுமையா சொல்ல முடியாது. ஆனால் இதனுடைய போக்குகள்ல அவங்க போவாங்க. இது சார்ந்த சிந்தனைகள் அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற விஷயங்கள் லக்னம் ராசி அப்படிங்கிறது பெரும்பாலும் ஒரு கலவையான நிலைகளை வேலை செய்யும், பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. ஆனா ஜீவன அமைப்பு அப்படின்னு வரும்போது மட்டும் பெரும்பாலும் இந்த லக்ன அமைப்பு தான் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கறத கொஞ்சம் தெளிவா சொல்லும். ஆனா ராசி அப்படிங்கிற நிலைகளை தான் சொல்லி இருப்பேன். காரணம் பெரும்பாலானோருக்கு இன்னும் லக்னம் என்ன அப்படிங்கிறது தெரியறது இல்லை. மேஜரா எல்லாத்துக்கும் தெரிஞ்சது ராசி மட்டும்தான். ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு இதை பாக்குறத லக்னமா பாருங்க. இல்ல ராசி மட்டும்தான் எனக்கு தெரியும், ராசி மட்டும்தான் பாக்குறேன் அப்படிங்கிற பட்சத்துல இங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படியே உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. பட் இதன் வழியில நீங்க போவீங்க அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ இதை வந்து கொஞ்சம் மைண்ட்ல வச்சுக்கோங்க. இனி மேற்கொண்டு உங்களுடைய ராசி லக்னம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பார்க்கலாம். கடகம். இந்த கடக லக்னம் மற்றும் கடக ராசியில் பிறக்கக்கூடியவங்க பொதுவாகவே கேர் அண்ட் அஃபெக்ஷன் அதிகம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. ஒழுக்கம் மிகுந்தவங்களாகவும் தர்ம சிந்தனைகள் மிகுந்தவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவங்க, கடமைகளை சரிவர செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஃபிட் மோட்டிவோட செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கிறதில்ல, சர்வீஸ் மைண்டோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் தான் அதிகம் உண்டு.
அதனாலேயே இந்த கடகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு மற்றவங்களுக்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே ஜீவனமாக அமையக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. எந்த மாதிரியான தொழில்களாக இருந்தாலும், எந்த மாதிரியான வேலை அமைப்புகளாக இருந்தாலும் மற்றவர்களை கேர் எடுத்து பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். கிளியரா சொல்லணும்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய ஜீவன அமைப்புகளும் என்னைக்குமே சீரான நிலைகள்ல இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடங்களையும் அப்படித்தான். அது சார்ந்தவங்களை நல்ல முறையில இவங்க கவனிச்சுக்கிட்டாலே போதும், அவங்க வகையில எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், இவங்களுடைய ஜீவன அமைப்புகள் அப்படிங்கிறது ஒழுங்கா நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஜீவன அமைப்புகள் அப்படின்னு வரும்பொழுது அது சார்ந்த கூட இருப்பவங்களையோ அல்லது மற்றவங்களையோ சங்கடப்படாமல் இருக்க வைப்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்களுடைய மனம் கோணும்படி சில விஷயங்கள் அங்க நடக்குது அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக இவங்களுடைய ஜீவன அமைப்புகளையும் சில சங்கடங்களை இவங்க அடிக்கடி பார்க்க வேண்டியதாக இருக்கும். பொதுவாகவே இந்த கடகம் என்பது ஒரு கூட்ட அமைப்புகளை வேலை செய்யக்கூடிய நிலையை பெற்றதாக இருக்கும். அதனாலே இவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவே பொருத்தமானதாக இருக்கும். பொதுவாகவே எல்லாருக்கும் இந்த பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறது ஒத்து வராது. ஆனா கடக ராசி கடக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பெரும்பாலும் இந்த பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒத்து போகும். சிலர்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஜாயிண்ட் அக்கௌண்ட் எல்லாம் அடிக்கடி மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா வேலை செய்யறாங்களோ இல்லையோ தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்களை ஏதோ ஒரு வகையில பார்ட்னர்ஸா அவங்க மென்ஷன் பண்ணிட்டே இருப்பாங்க. அதாவது உடன் இருக்கோ இல்லையோ லீகலா பார்க்கும்போது ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உதவி பண்ணுவாங்க. சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபேமிலியில இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில இவங்களுடைய ஜீவனத்துக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ யாரோ ஒருத்தருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது இவங்களுடைய ஜீவன அமைப்புகள்ல எப்பவுமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். அண்ட் கடகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க உண்மையில ஒரு நல்ல காரியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். நல்ல ஒரு திட்டமிடுதல் இவங்க கிட்ட எப்பவுமே சிறப்பாக இருக்கும். எப்பவுமே எந்த ஒரு காரியத்தையுமே எப்படி செய்யணும் அப்படிங்கிற திட்டம் அப்படிங்கிறது உங்களுக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கும். அதன்படியே எல்லா விஷயங்களையுமே ஒரு ஸ்ட்ரக்சர் மாதிரி ஃபார்ம் பண்ணி கொண்டுட்டு போவாங்க. அதனால இவங்களுக்கு இது இடைப்பட்ட சொற்கள் மாதிரி இடையில வரக்கூடிய வேலைகள்லாம் பெரும்பாலும் செட் ஆகாது. A to Z ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் இவங்க கையில தான் இருக்கணும். அந்த மாதிரியான வேலைப்பாடுகள் தான் இவங்களுக்கு சக்சஸா இருக்கும். ஆனா அதே போல இந்த கடகத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு சுயதொழில் சார்ந்த விஷயங்கள் மற்றும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரெண்டுமே பொருத்தமானதாக இருக்கும். ரெண்டுமே ஈக்குவலான நிலைகளை வேலை செய்யுமே சொல்லலாம். ஸோ எதுல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கோ அல்லது எது இவங்களுக்கு சூட் ஆகுதோ அதை தாராளமா இவங்க செய்யலாம். சுயதொழில் செய்யறதுனாலும் செய்யலாம், அல்லது வேலை தான் செய்ய முடியும் அப்படின்னா அதையும் செய்யலாம். அதுல எந்த தவறும் கிடையாது. ரெண்டுமே ஈக்குவல் ஒரு பேலன்ஸ்டான நிலைகள்ல தான் அது செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். ஆனா இவங்களுக்கு ஜீவனத்துக்கு பொருத்தமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள், மருத்துவ ரீதியான விஷயங்கள், தலைமை சார்ந்த விஷயங்கள், நல்ல பெரிய அதிகாரத்துல இருக்கக்கூடிய அமைப்புகள், நீதித்துறை சார்ந்த விஷயங்கள், விவசாயம், anmeegam, மற்றும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தினசரி உபயோகிக்கக்கூடிய பொருட்கள், கமிஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாகனங்கள் மற்றும் கால்நடை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் மற்றும் குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய அளவில் செய்யக்கூடிய தினசரி வியாபாரம் சார்ந்த விஷயங்கள், இரும்பு மற்றும் நெருப்பு தொடர்புடைய விஷயங்கள், சிவப்பு, மஞ்சள் மற்றும் வெள்ளை நிறம் சார்ந்த விஷயங்கள், ஆன்மீக ரீதியான விஷயங்கள், ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள், கடல் கடந்து செய்யக்கூடிய வேலை அமைப்புகள், கட்டுமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நிலபுலன்கள் சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு ஜீவன அமைப்புகளுக்காக ஒத்துப்போகும். ஜென்ரலாகவே இந்த கடகத்தில் பிறக்கக்கூடியவங்க சுறுசுறுப்பு நிறைந்தவங்களாக இருப்பாங்க. அதே நேரம் கொஞ்சம் கண்டிஷனான ஆட்களும் கூட. அதாவது குணத்தின் அடிப்படையில பார்க்கும்பொழுது இவங்க ரொம்பவுமே சாந்தமான நபர்கள் போல தெரிவாங்க. ஆனால் வேலை அமைப்பு, காரிய ரீதியான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது இவங்க ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா தான் இருப்பாங்க. டைமுக்கு எல்லா விஷயங்களும் செய்யணும் அப்படிங்கறதுல ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. ஒரு விதமான மேனேஜ்மெண்ட் கண்ட்ரோல் அப்படிங்கிறது இவங்க கிட்ட இயற்கையாகவே உண்டு. வேலைன்னு வரும்பொழுது கண்டிப்போடு இவங்க நடந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. மற்றவர்களை வேலை வாங்குறதுல ரொம்பவுமே குறிக்கோளாக இருப்பாங்க. அதாவது இவங்க வந்து ஒரு வேலை செய்யறாங்க அப்படின்னா கூட இருக்கிறவங்கள 10 வேலை வாங்கிடுவாங்க. ஆனாலே பாத்தீங்கன்னா இந்த கடகத்தில் பிறக்கக்கூடியவங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாக அமைப்புகள்ல தலைமை பண்புகள்ல இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா தங்களுக்கு கீழே யாரோ ஒருத்தங்களையாவது தங்களுடைய வேலைகளை சரிவேற செய்வதற்காக ட்ரெயின் பண்ணி வச்சிருவாங்க. சோ இந்த ஜீவன அமைப்புகள்னு வரும்பொழுது இவங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு நபராவது இவங்க கூட இருந்தே ஆகணும். அண்ட் ஜென்ரலாகவே இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்க கிடையாது, இஷ்டப்பட்டு வேலை செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. சுய ஜாதக ரீதியாக சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தாங்க அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கையில எப்பவுமே ஒரு சீரான வேலை அமைப்புகளை பற்றி நல்ல ஜீவன அமைப்புகளை அமைத்துக் கொண்டு பொருளாதார ரீதியாகவும் வெற்றிகளை பார்க்கக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு இயற்கையாகவே உண்டு. அதாவது தன்னுடைய சொந்த ஜீவனத்தின் மூலமாக ஒரு சௌகரியமான வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு வாழக்கூடிய கொடுப்பனை அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிற பட்சத்தில் தங்களுடைய ஜீவனத்தின் மூலமாக சௌகரியம் என்பது கொஞ்சம் குறைவாக இருக்குமே தவிர மற்றபடி இவங்களுடைய ஜீவனம் என்பது எப்படி ஏதோ ஒரு வகையில நடந்துகிட்டு தான் இருக்கும். பட் அதே நேரம் கூட இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இவங்களை கொஞ்சம் குறை சொல்றவங்களாக இருப்பாங்க. அதாவது ரொம்ப கராராக இருக்காங்க, இல்லை கொஞ்சம் சுயநலமாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன அவப்பெயர்கள் வேலைகளையோ தொழில் சார்ந்த இடங்களையோ அடிக்கடி வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ சுய ஜாதக ரீதியாக இந்த கிரக நிலைகளுடைய மாற்றங்களுக்கு ஏற்ப ஜீவன அமைப்புகளை இந்த மாதிரி சின்ன சின்ன நிறை குறைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கும். இப்ப ஜென்ரலாகவே இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஜீவன அமைப்புகள் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில சாட்டிஸ்ஃபைடா இருந்துகிட்டு தான் இருக்கும். எப்படியும் ஏதோ ஒரு விஷயங்களை செய்து தங்களுடைய ஜீவனத்தை நடத்தி கொண்டுதான் இருப்பாங்க. பட் அதே நேரம் இந்த கடக லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க இந்த கடன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிலரெல்லாம் பார்க்கலாம், கடன் வாங்கியே பார்த்தீங்கன்னா அதை புரட்டிக்கிட்டே இருப்பாங்க, ஒரு ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கடன், ஒரு கடனை அடைப்பாங்க, இன்னொரு கடன் வாங்கும், மறுபடியும் அதை அடைப்பாங்க, இன்னொன்று வாங்க, இப்படியே பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே கடனை வந்து ரொட்டீன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கடன் வாங்கி ஜீவனம் பண்ணக்கூடிய அமைப்புகளும் இந்த கடகத்திற்கு உண்டு. பட் அது வந்து சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும் பட்சத்துல இவங்க அதை எப்படியோ உருட்டி பெரட்டி ரொட்டீன் பண்ணிடுவாங்க. பெருசா சங்கடம் எதுவும் இருக்காது. அப்படியே ஏற்பட்டாலும் கூட அது சமாளிக்கக்கூடிய திறன் என்பது உங்களுக்கு இயற்கையாகவே வந்துடும். பட் அதுவே சுய ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் ஏதாவது கோளாறுகளாக இருந்துச்சு அப்படின்னா இந்த கடன் வாங்கி செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல நல்லா சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும். ஆனா இடையில பாத்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு இடத்துல டம்ப் ஆயிடுவாங்க, பெரிய லெவல்ல போய் லாக் ஆயிடுவாங்க. அதனால இந்த கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க கடன் வாங்கி ஏதாவது ஒரு விஷயங்களை செய்யறீங்க, குறிப்பா இந்த ஜீவன அமைப்புகளுக்காக ஏதாவது செய்யறீங்க அப்படிங்கும்பொழுது உங்களுடைய கால நேரங்கள் எப்படி இருக்கு என்ன அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் செய்துக்கிறது நல்லது. ஸோ ஓவராலா இந்த கடகராசி கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஜீவன அமைப்புகள் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சீரான வகையில சமாளிக்கக்கூடிய அமைப்புகள் பெற்றதாகவே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.